இங்கே எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க, கிராமத்துக்கு. இன்னைக்கு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிண்ணம் தூக்கிட்டு பாருங்க பூ பறிக்கிறதுக்கு. நாய் நம்மளுக்கு முன்னாடி நாய் போயிட்டு இருக்கு. வாங்க, தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஜெயந்தன், கார் வருது, ஓரமா கார் வருது. ஆட்டுக்குட்டி பாருங்க, அழகா புல்லு மேயுது கொல்லையில. சூப்பரா இருக்கு பாருங்க. செனக்காய், வயல்வெளி எல்லாமே அழகா இருக்கு. சிட்டிக்குள்ள இருந்துகிட்டு என்ன பண்றோம் பாருங்க. சுண்டைக்காய் எங்க போனாலும் நம்மளுக்கு சுண்டைக்காய் மெயினா இருக்கும். நம்ம வீட்லயும் சுண்டைக்காய் இருக்கு, எங்க ஊர்லயும் சுண்டைக்காய் இருக்கு. பூ தான் பூத்திருக்கு, காய் காய்க்கல. அவரைக்காய், அவரைக்கொடி, இந்த கோழி அவரம்பாங்கல்ல அந்த இது பிங்க் கலர்ல பூத்திருக்கு பாருங்க. அவ்வளோ அழகழகா இருக்கு. உள்ள போய் பார்ப்போம், உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. வெண்டைக்காய் செடி நல்லா செடி நல்லா இருக்கு. நம்மளும் போட்டு உயரம் உயரமா இருக்கு. காய்க்கல, இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இப்பதான் பிஞ்சு பூ பூத்துருக்கு. இதை எப்படி போட்டு அரைப்பாங்க? அப்படியே இவ்வளோ காடா இருக்கு. ஐயோ, மைக் மாடை எடுத்துட்டு வா. இதுக்குள்ள போ, சேறு தாண்டா இருக்கு. பாருங்க, இது கொத்தரை, கொத்தரையும் போட்டிருக்காங்க. சூப்பரா வந்திருக்கு. நான் இன்னைக்கு தாங்க வந்திருக்கேன், ஒரு வருஷம் கழிச்சு. அதனால சரி, அங்கதான் நம்ம வீட்டு தோட்டத்துல உள்ள வீடியோ தான் காமிச்சிட்டு இருக்கோம். இப்படிதான் ஊர்லயும் இருக்குங்கிறதுக்காண்டி காமிச்சிட்டு இருக்கேன். இது பாத்தீங்கன்னா என் தம்பி பொண்ணு ஓடுது. ஒடிச்சு விடாம வாங்க, அது வேற. நம்ம எடுக்கிறோம்ட்டு அது வேற. வெண்டைக்காய் தான் அழகா இருக்கு. பிஞ்சு விட்டு காய்ச்சாதான் நல்லா இருக்கும். சூப்பரா இருந்திருக்கு. இது எடுத்துட்டாங்க போல, ஒன்று ரெண்டு இருக்கு, எடுத்துட்டு போறோம். மல்லிப்பூ அம்மா எடுத்துட்டு வந்துட்டு போல இருக்கு. நான் வேற கிண்ணத்தை தூக்கிட்டு வந்துட்டேன்.
இங்க இருக்கியா? மழை தூறிக்கிட்டே இருக்கு பாரு. வேப்ப மரம் பார்த்தீங்களா? மல்லி, குண்டு மல்லி எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு. ஊருக்கு வந்தாலே ஒரு ஜாலியாக ஆடு மாடு செடி கொடி எல்லாமே நல்லாயிருக்கும். இதுலேருந்து விதை கொடுத்து தாங்க நாங்களும் அங்கே சாவடி பண்ணோம். இந்த செடி இது ஒரு கத்திரி போல இருக்கு. இந்த பாருங்க, கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. கலராக இருக்குல்ல, இந்த கலர் பாருங்க, செம்மையா இருக்கு. பூ பூத்துருக்கு, பிஞ்சு பிஞ்சு விட்டுருக்கு. சாணிக்கு பக்கத்துல இருக்கிறதுல நல்லா மண்டிட்டு இருக்கு. மழை துருது. தம்பி துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கு. சவுக்கு தோப்பு, இந்த சவுக்கு தோப்பு. இது வந்து ஆட்டுக்கெல்லாம் ஒடிச்சு போடுவாங்க இறையா. காய் காய்ச்சிருக்கு, சவுக்க காய். இந்த ஒரு பூ இருக்கு. பூ பறிக்க வந்தோம், பூ பறிச்சாச்சு. அவ்வளோதாங்க, இன்னைக்கு இந்த வீடியோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோட சந்திப்போம். இன்னைக்கு சிம்பிளான ஒரு வீடியோவை எடுத்தாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோட சந்திப்போம். டாடா பாய்.